Of Karunchirutthai Sukumar. Good evening, one and all present here. As sadness brighten our surroundings and sad heart fill this place, depressed heart broken, we welcome you all to our radiant and heartbroken funeral rest. Funeral rest is a moment of composed of Miss Abul Bammal. To make this moment, put your hands together to welcome our honorable and respected Ezhuchi Thamizhar Thol Thirumavalavan.
சிறப்பு.
Now the moment of honoring our Periyappa.
சரி விடு. சரி, ஓகே ஓகே. அடுத்து
Now I sincerely welcome our respected Periyappa to speak.
அடுத்தபடியாக பாப்பா என்ன பெருமா யார் பேர் சொல்லு? தமிழினி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திமு தமிழினி. நான் இப்பொழுது 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது தலைவரை பற்றி பேச போகிறேன். வருகின்ற ஆகஸ்ட் 17 பிறந்த நாள் காணும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனின் 64வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்து சொல்வதற்கு எங்களுக்கு வயதில்லை, ஆனாலும் நாங்கள் வணங்குகிறோம்.
சிறப்பு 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 சிறப்பு.
வருகின்ற 2028ஆம் ஆண்டு நாங்கள் எங்கள் தலைவரை பிரதமர் ஆக்குவோம்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக கலை என்ன பாருப்ப பட்டுன்னு சீக்கிரம் முடி. தமிழருவி அவர்கள் சிறிது பட்டு பட்டு சீக்கிரம் முடி பாப்பா.
தற்பெருமை பேசுவது நட்புறவை சிதைக்கும். அதனனைத்து தவிர்த்து அணுகுவதே மக்களோடு இணைக்கும். ஏளனம் செய்கின்ற இறுமாப்பு கூடாது. எந்த இழப்பைக்கும் கைவிட்டால் எதிர்ச்சிகளும் தீராது. உள்ளத்தை கிழக்கும் உரையாடல் தவிர்ப்போம். அணுகும் உத்திகள் வகுத்து உறவுகள் வளர்ப்போம். பக்குவமாய் உரையாடும் பண்புகள் வளர்ப்போம். யாரையும் பழிக்கும் இழக்கும் பழக்கம் தவிர்ப்போம்.
அடுத்தபடியாக கலைமதியாமா கலைமதியா கலைமதி அவர்கள் ஐயாவை பற்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் உ கலைமதி. நான் எங்கள் தலைவரை பற்றி கவிதை கூறப் போகிறேன். சிங்கத்தின் சாயலுமாய் சிறுத்தைகளின் காவலனாய் சிந்தனையில் பேரொளியாய் செயலாற்றும் செந்தமிழர் இவர்.
மீடியா வழிவிடுங்கப்பா, மீடியா.
எங்கள் பகுத்தறிவின் பைந்தமிழன் இவர். எண்ணத்திலும் கை வண்ணத்திலும் தமிழர் வீரம் விளங்கும். சாதி அடிமைத்தனங்கள் அடங்கும். பதார்த்த அரசியல் செய்து கொண்டு உலகை ஏமாற்றும் போலியாக இல்லாமல் யதார்த்த அரசியல் செய்து கொண்டு அடக்குமுறையை எதிர்க்கும் உண்மை தலைவர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இறைவன் இருக்கின்றாரோ இல்லையோ, இவர் ஒருவர் அடங்க மறுத்தலும் அத்து மீறுதலும் இவர் கொண்ட வன்மத்தின் வார்த்தைகள் அல்ல. கல்வியின் முன்னேற்றமே இவ்வரிகளை உணர்த்தும் உண்மை. இவர் ஏழை மக்களுக்கு பங்காளன், ஈழ விடுதலைக்கு குரல் கொடுத்த பண்பாளன். இவர் கொண்ட கூட்டமெல்லாம் பகை தீர்க்கும் கூட்டம் அல்ல, பாசமே உயிராய் கொண்ட பண்பான கூட்டம். இவை அடங்காது, இவர்களிடம் அடக்குமுறையும் நெருங்காது. இவர் இல்லாத எழுச்சிகளும் நிகழாது. இவர் இல்லாமல் அரசியலும் இங்கேது. சிறுத்தைகளுக்கு சிங்கம் காவலா, திகைக்காதீர். இது வெறும் கதையல்ல, எங்கள் திருமாவளவர் இவ்வுலகை நடத்தும் நிஜம். என் பெரியப்பாவிடம் வாழ்த்து பெறுவதை விட என் பெரியப்பா எனக்கு பேர் வைத்தார் என்ற பெருமிதத்தோடு வீரநடை போட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.